தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். நம்ம வியூவர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா எந்த புக்கை ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிறைய ஆசிரியர்கள் நிறைய செய்திகள் சொல்லும்போது நிறைய பல்வேறு புத்தகங்கள் குறிப்பிடுவாங்க. நான் ரொம்ப எளிமையாக குறிப்பிட்றேங்க. தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் முனைவர் தேவிரா அவர்களோடது. இது எல்லாமே ஒரு மதிப்பெண் அடிப்படையில் தெரியும். நிறைய தகவல்கள் கொட்டி கிடக்கும். இந்த புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிப்படையாக நம்ம படிச்சிடணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வகைமை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு முனைவர் பாக்கியமேரி அவர்கள் சென்னை மாநில கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவர்களிலிருந்து இந்த பகுதி பார்த்திங்க அப்படின்னா எல்லா பகுதியுமே கதை அம்சம் கொண்டது. அது நம்ம படிக்கும்போது கதையாகவே நமக்கு தெரியும். அதனால் இதுவும் மிக முக்கியமான ஒரு புத்தகம். இந்த ரெண்டு புத்தகம் படித்தாவே என்னை பொறுத்த மட்டும் ஒரு 80% நம்ம கவர் பண்ணிட முடியும். அடுத்து நம்ம இலக்கண பகுதி இருக்குது. இலக்கண பகுதிக்குமே முனைவர் தேவிரா அவர்கள் இலக்கண பகுதி தனியாக ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தை நம்ம கவர் பண்ணாவே கிட்டத்தட்ட இலக்கண பகுதியும் கவர் ஆகிடும். அப்போ இந்த மூன்று புத்தகங்கள் அடிப்படையில் இந்த மூன்று புத்தகங்களை தரவு செய்துவிட்டு நீங்கள் அடுத்த பகுதியை படிக்க முயற்சிக்கலாம். நன்றி.